என் அன்பார்ந்தவர்களே, மீண்டும் டென்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து ப்ளஸ் ஒன்னுக்கு அட்மிஷன் வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சோதனை. அப்பா அம்மாவுக்கு சோதனை, டீச்சர்களுக்கு சோதனை, அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு சோதனை. என்ன சோதனை? ஐநூறு மார்க்குக்கு இரநூத்தி ஐம்பது மார்க்கும் முந்நூறு மார்க்கும் வாங்கிட்டு எனக்கு பயாலஜி குரூப் வேணும், எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் வேணும் அடம் பிடிச்சா பேரண்ட்ஸும் அடம் பிடிக்கிறாங்க, குழந்தைகளும் அடம் பிடிக்கிறாங்க. எல்லாருக்குமே ஒரு ஸ்டாக் ஆன்சர் என்னன்னா, இனிமேல் நான் நல்லா படிக்கிறேன். அப்பா சொல்லுவார், தப்பை உணர்ந்துட்டான் சார், நான் அட்வைஸ் பண்ணியிருக்கேன். இது பாருங்க, இந்த அட்வைஸ் பண்ணுறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நான் ஏற்கனவே போன எபிசோட்ஸில் லைஃப் ஸ்டைல் மாறணும். ஒரு நமக்கு மெர்சிடஸ் பென்ஸு ஓட்டணும்னு ஆசையாக இருக்குது. என்ன பண்ணுறோம், நம்ம வண்டிக்கு மேலே அந்த மெர்சிடஸ் பென்ஸ் ஷெல்லு மாத்திரம் வச்சு அது மெர்சிடஸ் பென்ஸ் ஆகிடுமா? அது உள்ளே இருக்கக்கூடிய டெக்னாலஜி மாறணும். அதே போல தான் நம்ம குழந்தைகளுடைய மனசில் இருக்கக்கூடிய டெக்னாலஜி மாறணும், அவங்க சிந்தனைகள் மாறணும், அவங்க மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் மாறணும். இதை எப்படி மாற்றணும்னா ஒரு பன்னெண்டு விஷயங்கள் நான் இப்போ சுருக்கமாக சொல்கிறேன். அடுத்த சில எபிசோட்ல ஒவ்வொரு விஷயமா நான் சொல்லிட்டே வரேன். லைஃப் ஸ்டைல் மாற்றணும்னா எந்த பரிமாணங்களை கொண்டதுன்னா, முதல்ல செல்ஃப் டிசிப்ளின். படிடா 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 படிடான்னு சொல்ல நேரத்திலிருந்து அந்த ஸ்டைல் இருந்து தானாக படிக்கணும். நாம் எழுந்து எழுப்பி அவனை நாலு வாட்டி அலாரம் அடிச்சு, அவனை நாலு வாட்டி அடிச்சு அவன் எழுந்திருக்கிறதுலேருந்து தானாக எழுந்திருக்கணும், தானாக ஹோம்ஒர்க் பண்ணணும், தானாக தண்டி புக் எடுத்துட்டு போகணும். இந்த transition is life style change. இரண்டாவது கோல் ஓரியன்டேஷன். என் குறிக்கோள் என்ன, நான் எதை நோக்கி பயணிக்கிறேன் என்ற ஒரு கோல் ஓரியன்டேஷன் இருக்கணும். அது வர வரையில லைஃப் ஸ்டைல் மாறாது. மூணாவது பங்க்சுவாலிட்டி. ஒரு ஹோம்ஒர்க்கை சரியான நேரத்தில் கொடுக்குறாரா, வகுப்பு கரெக்டாக போறாரா, கேம்ஸ் பீரியட் போட்டு திரும்பி வரணும், பத்து நிமிஷம் லேட்டாக வராரா இல்லை கரெக்டாக வந்துடுறாரா, இதெல்லாம் பங்க்சுவாலிட்டி. வீட்டில் வந்து அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த வேலையை செய்கிறாரா, செய்யலை என்ற நிலையிலிருந்து செய்யறாரு என்ற நிலைக்கு வருதான் லைஃப் ஸ்டைல் சேஞ்சு. நாலாவது diligence and hard work. Diligence அப்படின்றதுக்கு நம்ம தமிழ் ஒரு வார்த்தை உண்டு, சிரத்தையாக செய்தார். ஹார்ட் ஒர்க், இத்தனை மணி நேரம் உழைக்கணும்னா வேற வழி கிடையாதுங்க. நீங்க வாங்க இருநூத்தி தொண்ணூறு மார்க்கும் முந்நூறு மார்க்கும் எதை காமிக்குதுன்னா, நீ வேலை பார்க்கல, நீ படிக்கல, இஷ்டத்துக்கு சுத்தின. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல பத்து மணி நேரம் தூங்கலாம், அதுக்கு மேல இருக்கக்கூடிய மீதி பதினாறு மணி நேரம் அது நாலாவது. அஞ்சாவது ரெஸ்பெக்ட்ஃபுல். அப்பா அம்மா மதிக்கணும், டீச்சர்களை மதிக்கணும், ரைட்? இந்த மதிக்கல, சொன்ன வார்த்தை கேட்கல, என்ன லைஃப் ஸ்டைல் வேற போயிடுச்சுன்னு அர்த்தம். ஆறாவது பேஷனே சொல்லுவாங்க. பேஷன்னா ஒரு வெறி, அதை செஞ்சு முடிக்கணும்னுட்டு. ஏழாவது மோட்டிவேஷன், ஒரு உற்சாகத்தோட வேலை பார்க்க வேணாமா, ஒரு உற்சாகத்தோட எழுந்திருக்கணுமா காலையில, மோட்டிவேஷன். எட்டாவது ஆர்கனைஸ்டுன்னு சொல்லுவாங்க. தன்னுடைய ஸ்கூல் பேக் எப்படி இருக்குது, படிக்க இடம் எப்படி இருக்கிறது, தன்னுடைய புத்தகங்கள் எப்படி வச்சுக்கிறாரு, ஆர்கனைசேஷன். ஒன்பதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பேற்கணும். நான் படிக்கிறதுக்கு நான் தான் பொறுப்பு, என்னுடைய வாழ்க்கைக்கு நான் தான் பொறுப்பு. ஒன்பதாவது. பத்தாவது அட்டென்ஷன் அண்ட் குட் லிசனர். கிளாஸ்ல ஒழுங்கா கணக்க கேட்டோமானா டியூஷனை வேணா ஒண்ணு வேணும், அதுதான் அட்டென்டிவ்னஸ். பதினொன்னாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ். அது இல்லைன்னா படிப்பு வராது. நான் வெறும் படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன்னா ப- பத்தாது, எல்லா போட்டியிலும் கலந்துக்கிடணும். பன்னெண்டாவது வெல் மேனர்ட், நன்னடத்தை, பண்புகள். இந்த பன்னெண்டும் இல்லைன்னா அது ஒரு லைஃப் ஸ்டைல். இந்த பன்னெண்டும் இருக்குன்னா அது ஒரு லைஃப் ஸ்டைல். இது ஒன்னொன்றாக நம்ம பார்க்க போறோம் அடுத்த சில நாட்கள்ல. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.